இன்றைய மன்னா. தேவனுடைய ஜீவன் நமக்குள் இருப்பதால் பாவம் செய்கிறதில்லை. வேத வசனங்கள் 1 யோவான் 2:1. என் சிறுபிள்ளைகளே, நீங்கள் பாவஞ்செய்யாதபடி இவற்றை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவஞ்செய்துவிட்டால் பிதாவோடு பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்கு இருக்கிறார், நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவே அவர். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் இரட்சிக்கப்பட்ட பிறகு இனி பாவம் செய்யக்கூடாது. விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணை கர்த்தராகிய இயேசு மன்னிக்கப்படுவதைப் பற்றி யோவான் 8 பேசுகிறது. அவர் அப்போதே அவளிடம், இனிமேல் பாவம் செய்யாதே என்றார். வசனம் 11. நாம் இரட்சிக்கப்பட்டவுடன் இனி பாவம் செய்ய வேண்டாம் என்று கர்த்தரால் நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளோம். இரட்சிக்கப்பட்டவர்களாக நாம் நிச்சயமாக பாவத்தில் தொடரக்கூடாது. ஒரு கிறிஸ்தவர் பாவம் செய்யக்கூடாது, பாவங்களில் தொடரக்கூடாது என்பதால் ஒரு கிறிஸ்தவர் பாவம் செய்யாமல் இருப்பது சாத்தியமா? பதில் ஆம். தேவனின் ஜீவன் நமக்குள் இருப்பதால் கிறிஸ்தவர்கள் பாவம் செய்யாமல் இருப்பது சாத்தியமே. இந்த ஜீவன் பாவம் செய்யாது. பாவத்தின் எந்த தடயத்தையும் இது பொறுத்து கொள்ள முடியாது. தேவன் பரிசுத்தமாக இருப்பது போல இந்த ஜீவனும் பரிசுத்தமானது. நமக்குள் இருக்கும் ஜீவன் நம்மை பாவத்தை குறித்து மிகவும் உணர்வுள்ளவர்களாக ஆக்குகிறது. நாம் இந்த ஜீவனின் உணர்வின்படி நடந்தால், இந்த ஜீவனால் வாழ்ந்தால், நாம் பாவம் செய்ய மாட்டோம். இருப்பினும் கிறிஸ்தவர்கள் பாவம் செய்வது சாத்தியம். நாம் இன்னும் மாம்சத்தில் இருக்கிறோம். நாம் ஆவியின்படி நடவாமல் ஜீவனில் வாழாவிட்டால் எந்த நேரத்திலும் நாம் பாவம் செய்ய முடியும். கலாத்தியர் 6:1 கூறுகிறது, சகோதரர்களே, ஒருவன் ஏதாவது தவறில் அகப்பட்டு கொண்டால். 1 யோவான் 2:1 என் சிறுபிள்ளைகளே, ஒருவன் பாவஞ்செய்து விட்டால் என்று கூறுகிறது. கிறிஸ்தவர்கள் பாவங்களால் மேற்கொள்ளப்படுவது சாத்தியம். பாவம் செய்வதற்கான வாய்ப்பு இன்னும் உள்ளது. 1 யோவான் 1:8 கூறுகிறது, நம்மிடம் பாவமில்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறோம். வசனம் 10 கூறுகிறது, நாம் பாவஞ்செய்யவில்லை என்று சொல்வோமானால் அவரை பொய்யராக்குகிறோம். எனவே கிறிஸ்தவர்கள் தற்செயலாக பாவத்தில் விழுவது சாத்தியம் என்பதை நமது அனுபவம் நமக்கு காட்டுகிறது. ஆமென்.